முருகப்பெருமான் அனுகிரகத்தில் மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ராசி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கு மதிப்பு வேணும், மரியாதை வேணும், காசு பணம் எல்லாம் அப்புறம், மரியாதை வேணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் நிறைய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க பூரா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருந்துட்டு இருக்கிறவங்களை நாம் நிறைய எடுத்து பார்க்க முடியுது. ஒரு கம்பெனி மேனேஜர், சிஇஓ, இதெல்லாம் விருச்சிக ராசி. பிராண்டிங் எல்லாம் பெருசு தெரியும், இந்த பிராண்ட் தான் பண்ணோம், அந்த பிராண்ட் அப்படியெல்லாம் இல்லை. தன் வேலையை தான் செய்கிறது ரொம்ப இஷ்டமாக செயல்படுவாங்க. மற்றவங்க வேலையை எடுத்து செய்கிறது கஷ்டமாக ஃபீல். நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்வாங்க, பட் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இன்னிலேருந்து நியூஸ் பேப்பர் எடுத்து நான் படிக்கணும், இங்கிலீஷ் நான் படிக்கணும், ஹிந்தி நான் படிக்கணும், தெலுங்கு நான் படிக்கணும், கன்னடம் படிக்கணும், other language French, German, Dutch எல்லாம் கற்றுக்கணும். பா நாலு நாள் அஞ்சாவது நாள் திருப்பி அதை அப்படியே விட்டு போயிடும். சான்ஸ்கிரிட் கற்றுக்கணும், அப்படியே விட்டு போயிடும். திருப்பி they won't follow. எனக்கு ரொம்ப முந்தியெல்லாம் அந்த நம்பர் வந்து இருக்காது. பட் இப்போ வந்து எனக்கு அந்த நம்பர்ஸ் வந்து என்னை கூடவே வந்துட்டு இருக்கு. நான் திடீர்னு பார்த்தா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சிக்ஸ் தான் எல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா செவன் வருது, இப்போ வந்து டூ வருது, இப்போ வந்து த்ரீ வருது. சார் என்னன்னே தெரியல.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு?
முருகப்பெருமான் அனுகிரகத்தில் மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ராசி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கு உண்டான ராசி. அது செவ்வாய் தான் அதுக்கு அதிபர். அதே மாதிரி இதில் குரு விசாக நட்சத்திரத்தில் இருந்துட்டு இருக்க ஒரு பாதம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அனுஷம் நாலு பாதம், கேட்ட நாலு பாதம். ஆக அனுஷத்துக்கு சனி பகவான், கேட்டைக்கு புதன். குரு, சனி, புதன் இந்த மூன்று கிரகங்கள் அதே மாதிரி செவ்வாயோட வீட்டில் இருக்குது. விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னா, அவள் எப்போவுமே பேச மாட்டா. ஒரு விஷயத்தை பேசினாங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அதை கொட்டினாப்பில் பேசுவாள். மல்டிபிள் டேலண்ட் இவாளுக்கு நிறையா இருக்கும். ஃபஸ்ட்டு அதை புரிந்துக்கவே மாட்டேன். யார் ஆளை பார்த்தாலும் அவளுக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாள். அந்த சாயலை வாட்டை ஒட்டிக்கும், அந்த அந்த சாயலில் இருப்போம். ஒரு சுவாமிஜியை பார்த்தா சுவாமிஜி மாதிரி இவா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஒரு ஜாக்கி ஜான் படத்துக்கு போயிட்டு வந்தால் வெளியில் வந்து யாராவது ஒரு குத்தலாம் அப்படியே அந்த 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 இதெல்லாம் அப்படி காமிப்பா. அது மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குணாதிசயம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு நிறைய இருந்துருக்கு. அதே மாதிரி ரொம்ப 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 பார்த்து தான் இவாட்ட பேசணும். யதார்த்தமாக நீங்கள் பேசிட்டேல் அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க அப்படியே மாறிடுவாங்க. என்னையவா சொன்னீங்க என்னையவா சொன்னீங்கன்னு மாறி அது சண்டைக்கு இழுத்துருவாங்க. ஏன்னா அவர்களை குறை சொல்லக்கூடாது. அவங்கள வந்து குறை சொன்னால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. விருச்சிகராசிக்கு அது ஒரு பெரிய, அவளுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாள். ஹார்ட் ஒர்க்கிங், ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணுவாள். நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாள். மதிப்பு வேணும், மரியாதை வேணும், காசு பணம் எல்லாம் அப்புறம், மரியாதை வேணும்னு ஆசைப்படுவாள். நீங்கள் நிறைய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க பூரா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருந்துட்டு இருக்கிறவங்களை நாம் நிறைய எடுத்து பார்க்க முடியுது. ஒரு கம்பெனி மேனேஜர், சிஇஓ, இதெல்லாம் விருச்சிக ராசி என்பவர்கள் தான். அதேமாதிரி கல்வித்துறையில் இருந்துட்டு இருக்கிறவங்க விருச்சிக ராசியில் தான் நிறைய இருப்பாங்க. வெற்றியாளர்களாக இருப்பா. பிஹெச்டி படிக்கிறவங்க, போஸ்ட் டாக்டரேட் படிக்கிறவங்க ரொம்ப அற்புதமாக. அதே மாதிரி முன்னாடி படித்த சப்ஜெக்ட் வேறு, பின்னாடி படிக்கிற சப்ஜெக்ட் வேறங்கிற மாதிரி மாறி, இல்லைன்னா வேலை செய்கிற துறை வேறையாக இருக்கும். இந்த மாதிரி மாறி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இவர்கள் கோயில் பூஜை புனஸ்காரங்கிறதுல ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஃபேமிலி விஷயங்கள ரொம்ப கட்டுப்பாடாக இருப்பாங்க. மதிப்பு மரியாதையாக இருக்கணும். வெளியில் வெளியில் நின்று பேசக்கூடாது, அவா முன்னாடி பேசக்கூடாது, இவா முன்னாடி பேசக்கூடாது, இவங்க முன்னாடி ஏன் பேசுனீங்க, இந்த மாதிரி ரொம்ப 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 தன்னை பார்த்து செயல்படுத்துகிற அளவுக்கு இருந்துட்டு இருப்பாங்க. விருச்சிகராசி என்பவர்கள் துணி மேலே அபரிவிதமான ஆசைகள் இருக்கும். புது ப்ராடக்ட், புது வண்டி, புது செல்ஃபோன், புது எலக்ட்ரானிக்ஸ், இந்த புதுசாக வரதில் ரொம்ப ஒரு மோகம் வந்து அவளுக்கு இருக்கும். அதுமாதிரி பிராண்டிங் எல்லாம் பெருசாக தெரியும், இந்த பிராண்ட் தான் பண்ணால் அந்த பிராண்ட் அப்படியெல்லாம் இல்லை. தன் வேலையை தான் செய்கிறது ரொம்ப இஷ்டமாக செயல்படுவாங்க. மற்றவங்க வேலையை எடுத்து செய்கிறத கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. இதெல்லாம் விருச்சிகராசி அன்பர்கள் ஏற்படுவாங்க. நகை மேலே அபரிவிதமான ஒரு ஆசைகள் அவங்களுக்கு இருக்கும். இடம் மேலே அபரிவிதமான ஆசைகள் அவங்களுக்கு இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மலையோர பகுதிகளில் தான் நிறைய குடியிருப்பாங்க. இல்லைன்னா செடி கொடி வயல் தோட்டம், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய இடம், அதே மாதிரி பட்சி பறவை மயில் கத்துற இடம், இந்த மாதிரி இடங்கள்ல தான் விருச்சிகராசி அன்பர்கள் நிறையா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வீட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல பெயிண்ட் இல்லாமல் இருந்துட்டு இருக்கும், செங்கல் வெளியில் தெரிஞ்சுட்டு இருக்கும். இவங்களுக்கு அந்த ரெட்டிஷ் கலர், மரூன் கலர் ரொம்ப அடிக்கடி கண்ணுக்கு பட்டுன்னு இருக்கும். அவளுக்கு பிடித்தமானதாகவும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்கும். சட்டுன்னு கோவப்படக்கூடிய குணாதிசயங்களை கொண்டவர்கள் விருச்சிகராசி அன்பர்களாக இருந்து கொண்டு சட்டென்று கோவப்படக்கூடிய மனோபாவங்களை கொண்டவர்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.
நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்வாங்க, பட் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இன்னிலேருந்து நியூஸ் பேப்பர் எடுத்து நான் படிக்கணும், இங்கிலீஷ் நான் படிக்கணும், ஹிந்தி நான் படிக்கணும், தெலுங்கு நான் படிக்கணும், கன்னடம் படிக்கணும், other language French, German, Dutch எல்லாம் கற்றுக்கணும். பா நாலு நாள் அஞ்சாவது நாள் திருப்பி அதை அப்படியே விட்டு போயிடும். சான்ஸ்கிரிட் கற்றுக்கணும், அப்படியே விட்டு போயிடும். திருப்பி they won't follow that. இதெல்லாம் விருச்சிக ராசி என்பவர்கள் கடைபிடிக்கக்கூடியதாக இருப்பாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருந்துட்டு இருக்கும், நல்லதை தெரிஞ்சுப்பாங்க. உபன்யாசங்களுக்கு போகிறது, நிறைய சங்கீதம் பாடுறது, வீணை கற்றுக்கிறது, டான்ஸ் கற்றுக்கிறது, இதெல்லாம் எடுத்து செயல்படுத்துவாங்க. அதே மாதிரி சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய இந்த பிளட் டொனேஷன் பண்ணுறது, நிறைய கோயில்களுக்கு டோனராக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி என்பர்கள் தான் நிறையா இருப்பாங்க. இதெல்லாம் விருச்சிகராசி. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, குரு போய் இப்போ எட்டில் மறைஞ்சிருக்காரு. அதனால் நல்ல விஷயங்கள் கொஞ்சம் தடங்களாகும் உங்களுக்கு. சில நேரத்தில் முடிவுகள் மாறி, இது பண்ணலாம் வேண்டாம், எடுக்கலாம் வேண்டாம், இப்படி அப்படிங்கிற ஒரு க ஒரு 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 விதமான ஒரு ஆசிலேஷன் மைண்டு வந்து இவர்களுக்குள்ள நிறைய இருக்கிறதுனால பார்க்க முடியுது. விருச்சிகராசியில் இருக்கிறவங்க நிறைய ஆசிலேஷன் மைண்டு வந்து இவர்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். இப்படியா அப்படி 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 அப்படியாங்கிற ஒரு ஒரு விதமான, ஏன்னா எட்டில் குரு போய் மறைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு அர்த்தாஷ்டம சனியிலேருந்து இப்போ மாறிடுச்சு. அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அஞ்சில் சனி பகவான் இருக்க சொந்த பந்தங்கள் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும், குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உபாதைகளும் ஏற்படக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு. ஒரு விஷயத்தில் கல்யாணத்துக்கு போனாங்கன்னா இவங்களை மதிக்கலை, இதுக்கு போனால் என்ன மதிக்கலை, அதுக்கு போனால் இந்த மாதிரி காலங்கள்லாம் இந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் வரும். விருச்சிகராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா வயலூர் முருகன் வழிபாடு, மலையில் இருக்கக்கூடிய பழனி முருகன் வழிபாடு அற்புதமான பலன்களை தரும் வழிபாடாக அமையும். வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டவர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள்.
சார், விருச்சிக ராசிக்கு உகந்த நிறமும் நம்பர்ஸும் சொல்லுங்க சார்.
பொதுவாக விருச்சிக ராசிக்கு நான் நம்பர்ஸ் எடுத்து சொல்லும்போது அவங்க பிறந்த நம்பர் தான். இந்த நம்பர் மட்டும் மாறிட்டே இருக்கும். திடீர்னு எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் சார், எனக்கு ரொம்ப முந்தியெல்லாம் அந்த நம்பர் வந்து இருக்காது, பட் இப்போ வந்து எனக்கு அந்த நம்பர்ஸ் வந்து என்னை கூடவே வந்துட்டு இருக்கு. நான் திடீர்னு பார்த்தா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சிக்ஸ் தான் எல்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா செவன் வருது, இப்போ வந்து டூ வருது, இப்போ வந்து த்ரீ வருது சார், என்னன்னே தெரியல எனக்கு வந்து இது வந்துக்கிட்டே இருக்குது இந்த நம்பர். அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து பிறந்த நம்பர் அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு திடீர்னு தற்செயலாக வரக்கூடிய நம்பர்ஸ் அவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதா இருந்துட்டுருக்கும். கலர் வந்து இவங்களுக்கு மரூன் கலர் வந்து ரொம்ப சிறப்பு. ரெட்டு, ரெட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த குங்கும கலர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பு சார். விருச்சிக ராசிக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு, உகந்த தெய்வம் என்ன, செல்ல வேண்டிய கோவில் என்ன, அவங்களோட நம்பர்ஸ், கலர்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கீங்க. அருமையான தகவல். நன்றி சார்.
நன்றி.